வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டிமணி பேசுறேங்க. அட்டகாசமான அருமையான ஷாப் விட போற மாதிரி அங்கிள் ஆண்டி. இன்னைக்கு வருஷப்பருப்பு அதுவும் சரிங்க, வருஷப்பருப்பு இல்லை இன்னைக்கு. இன்னைக்கு வந்து advance happy new year uncle aunty. நிறைய பேருக்கு இன்னைக்கு ஹாப்பியாக இருப்பீங்க. 26 பிறகுது, நிறைய நிறைய பேர் ஹாப்பியாக இருப்பீங்க அங்கிள் ஆண்டி. பாருங்கள், ஃபஸ்ட்டு முறை சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க அங்கிள் ஆண்டி. பாருங்க, புது ஷர்ட்டு, காலைல புது ஷர்ட்டு போட்டுன்னு இருந்தேன். சரி டப்பாஸ் வெடிக்க போகிறோமேன்னு சொல்லிட்டு ஒரு ஷர்ட்டை போட்டுன்னு இருக்கேன். பாருங்க, எல்லாருக்கும் happy new year uncle aunty, advance happy new year. நாளைக்கு ஹாப்பி நியூ இயர் ஆக போகுது. Advance happy new year uncle aunty. பாருங்க அங்கிள் ஆண்டி, இந்த நியூ இயர் முன்னிட்டு ஒரு ஆஃபர் உள்ளான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். சரி, நாங்கள் அப்பாட்ட கேட்டேன், நைனா நம்மளே வண்டி கம்மியாக தான் குத்துன்னு வரோம் நைனா, யாருமே குத்துருக்க மாட்டாங்க இந்த மாதிரிலாம். அப்பா நான் மக்களுக்கோசம் இல்லை அங்கிள் ஆண்டிக்கோசம் கம்மியாக கொடுக்கலாம்ப்பா, ஒன்றும் நம்ம எதுவுமே ஆகிட மாட்டோம்ப்பா, கம்மியாக கொடுக்க மாட்டோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா சொன்னேன். சரி நைனா போட்டு நைனா என்ன ஆகுதுன்னு பார்த்துக்கலாம். அட்டகாசமாக அருமையான தரமான ஆஃபர் வந்து uncle aunty. 2006 model, 30 FC insurance correct, customer gas endorsement, WagonR, customer 1 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. கிட்டவா பணத்தை கண்ணில் காட்டு, கம்மியா திருப்போம். அட்டகாசமான அருமையான விஸ்டா 2012 மாடல், கோட்டா தட்டு இன்ஜனு, கஸ்டமர் 1,25,000 கேட்குறாங்க. யாரு குத்துருவா? விஸ்டா கோட்டா தட்டு இன்ஜனு 1,70,000 மார்க்கெட் இன்னைக்கு. 2 ரூபாய் மார்க்கெட்டு. 1,20,000 ரூபாய், 1,25,000 நான் தரேன். 2012, 3 ஓனர், யார் தருவா நீங்க சொல்லுங்க அங்கிள் ஆண்டி. அட்டகாசமான அருமையான இண்டிகோ அங்கிள் ஆண்டி, 2013, 2 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. கஸ்டமர் வந்து 1,40,000 ரூபாய் கேட்டுன்னு இருக்காங்க. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, நெகோசியபிள் பண்ணி கொடுத்துருங்க uncle aunty. Aunty uncle aunty, நான் முக்கியமான ஒரு ஆஃபர் சொல்ற மாதிரி அங்கிள் ஆண்டி. அடடா, இதான் ஆஃபர் குட்டிமணி, அஞ்சா பத்து கம்மி பண்றது அதெல்லாம் கிடையாது. ஒரு வண்டியில அசால்ட்டா 50,000, 40,000, 20,000 கம்மி பண்றவன் தான் ஆண்டி குட்டிமணி. இன்னொரு ஆஃபர் வர மாதிரி அங்கிள் ஆண்டி. டீசல் வண்டி எடுக்கிறாங்க 500 ரூபாய் ஃப்ரீ, பெட்ரோல் வண்டி எடுக்கிறாங்க 500 ரூபாய் ஃப்ரீ, கேஸ் வண்டியா தாலும் 500 ரூபாய் ஃப்ரீ அங்கிள் ஆண்டி. யா பைக்கு ஸ்கூட்டி எதை தாலும் 500 ரூபாய் டீசல் ஃப்ரீ அங்கிள் ஆண்டி. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க அங்கிள் ஆண்டி. குட்டிமணி கம்மியாக தருவேன். இந்த மாதிரி நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அங்கிள் ஆண்டி அப்பா வந்து 500 ரூபாய் டீசல் ஃப்ரீயாக கொடுப்பாரு. இந்த மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அந்த மணி உங்களுக்கு காசு கொடுப்பாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க அங்கிள் ஆண்டி. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் போகிற லைவ் வரும். i10 2010 model, 2 owner, FC எல்லாமே கண்ணில் இருக்கு. 1.80 கேட்குறாங்க, கிட்ட கம்மியாக தரேன். அட்டகாசமான அருமையான ஒரு ஆன்ட்டி ஓட்டுனாங்க அங்கிள் ஆண்டி வண்டியை. சூப்பராக இருக்குது uncle aunty. 55,000 company service record, AC, power steering, 2 window power window, central lock, 2012 model, single owner கண்டிஷனில் இருக்குது. கஸ்டமர் வந்து 2,70,000 ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, நெகோசியபிள் ரைட் பண்ணி தரேன் அங்கிள் ஆண்டி. எல்லாம் பெட்ரோல் ஃப்ரீ, பெட்ரோல் வண்டிக்கு பெட்ரோல் ஃப்ரீ, டீசல் வண்டிக்கு டீசல் ஃப்ரீ அங்கிள் ஆண்டி. கிட்ட வாங்க.
அட்டகாசமாக ஒரு வண்டி டாடா ஏஸ் வந்து அங்கிள் ஆண்டி. இந்த வீடியோ போடுறேன் பாருங்க, இன்டீரியர் எல்லாம் சுற்றி காட்டுறேன். இந்த வண்டி பாருங்க uncle aunty, Ford Figo uncle aunty, 2012 model, single owner, Black colour வண்டி அங்கிள் ஆண்டி. எலிஃபாண்ட் கிரே. ஆமாம் அங்கிள் ஆண்டி, எலிஃபாண்ட் கிரே வண்டி, பிளாக் கலர் இல்லை. கஸ்டமர் வந்து ஒரு 2,75,000 கேட்டுங்கிறாங்க அங்கிள் ஆண்டி. கிட்ட வாங்க, ரெண்டு நாற்பதோ ரெண்டு இருபதோ ரெண்டு ரூபாய் கூட குத்துறேன் அங்கிள் ஆண்டி. கிட்ட வந்தீங்கன்னா 2 ரூபாய் கூட குத்துருவேன். அட்டகாசமான மேலே விஸ்டா 2010 மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்கும். நாலு டயர் புது டயர் அங்கிள் ஆண்டி. கஸ்டமர் 1,25,000 கேட்குறாங்க. பெட்ரோல் வண்டி அங்கிள் ஆண்டி. ஆனால் ஒன்று பத்தோ ஒன்று இருபதோ அந்த ரேஞ்சில் முடிச்சு கொடுக்குறேன் அங்கிள் ஆண்டி. கொஞ்சம் கோச்சுக்காதீங்க, வண்டி சூப்பராக இருக்கும். ஆனால் டாட்டா சரிங்க அங்கிள் ஆண்டி. சுமோ கிராண்டு 2012 மாடலு, ரெண்டு ஓனரு, ஒரு லட்சத்தி சரிங்க 2,25,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ரெண்டு இருபது அந்த ரேஞ்சில் பண்ணி தரேன். ஸ்விஃப்ட் டீசல் மாமா மச்சா சித்தப்பா ஓய் ஓடுற குத்தி இட்டுப்பிள்ள குத்தி நண்டில் எல்லாருமே போகலாம் அங்கிள் ஆண்டி. ஸ்விஃப்ட் டீசல் 2,000 ரூபாய் கேட்டுன்னு இருக்காங்க. கிட்ட வந்தீங்கன்னா 2 ரூபாய் கூட முடிச்சு கொடுத்துருவேன். 2012 model, single owner, all one fancy number, single number uncle aunty, fancy number 4 கூட்டினா 4 வந்து 11114. சூப்பராக இருக்கு அங்கிள் ஆண்டி. வாங்க தண்டி போகலாம். அட்டகாசமான அருமையான ஜைலோ அங்கிள் ஆண்டி. வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. 2010 மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. டாப் மாடல் வண்டி uncle aunty. Fancy number TN 09 AZ 3555 uncle aunty, fancy number. Customer வந்து 2,50,000 கேட்டுருக்காங்க ஆண்டி. கிட்ட வாங்க, ரெண்டு இருபதோ ரெண்டு இருபத்தஞ்சோ அது ரேஞ்சில் பண்ணி தரேன் அங்கிள் ஆண்டி. எல்லா வண்டியிலையும் கம்மி தான் ஆண்டி பண்ணின்னு இருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய எங்கள் அப்பா கிட்ட அச்சி உச்சி கேட்டேன் அங்கிள் ஆண்டி. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க அங்கிள் ஆண்டி. ஆனால் வண்டி வந்து நாலு வீல் அல்லா வீலு வண்டி பக்கா இருக்கு அங்கிள் ஆண்டி. இன்னைக்கு மார்க்கெட் இது வந்து 3 ரூபாய் அங்கிள் ஆண்டி. நாங்கள் 2,25,000 தரோம். கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டி கம்மியாக திருப்பாங்க அங்கிள் ஆண்டி. அதை பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டோம். 500 ரூபாய் டீசல் ஃப்ரீ. இந்த டவேரா பாருங்க, 2006 மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்கு. கஸ்டமர் வந்து 2 லட்ச ரூபா 2 லட்ச ரூபான்றாங்க. ஒன்று தொண்ணூறு ஒன்று தொண்ணூத்தஞ்சு அது ரேட்டில் கொடுக்குறாங்க aunty. All fancy number 66111 uncle aunty. வண்டி ஃபேன்சி நம்பரில் தான் இருக்கு. கிட்ட கம்மியாக தரேன். ரெண்டாயிரத்தி அங்கிள் ஆண்டி. அட்டகாசமான அருமையான சாண்ட்ரோ அங்கிள் ஆண்டி. இனி மார்க்கெட்டு ஒன்று அறுபது ஒன்று எழுபத்தஞ்சு. நான் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2005 மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை அங்கிள் ஆண்டி. 75 ரூபாய்க்கு ஃபைனலாக தரேன் அங்கிள் ஆண்டி. 500 ரூபாய் பெட்ரோல் ஃப்ரீ. 70 ரூபாய்க்கு கூட கொடுத்துருவேன் அங்கிள் ஆண்டி. கிட்ட வந்தால் 70 ரூபாய்க்கு கூட கொடுத்துருவேன். நம்ம கிட்ட கம்மி கம்மியாக போயின்னு எது காரணம்னா நம்ம கம்மி கம்மியாக போடுறோம் அங்கிள் ஆண்டி. அதனால் கம்மி கம்மியாக போயின்னு இருக்கு. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க அங்கிள் ஆண்டி. கம்மியாக தரேன் அங்கிள் ஆண்டி. வாங்க அத்த வண்டி போகலாம்.
பாருங்க அங்கிள் ஆண்டி, நான் சொன்ன வண்டி இதுதான். 2012 மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டா இருக்கு. கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 2,75,000 கேட்டுன்னு இருக்காங்க. கிட்ட வாங்க, 2.50 ரேஞ்சில் பண்ணி தரேன் அங்கிள் ஆண்டி. ஒரு இதுக்கே யூஸ் ஆகும் அங்கிள் ஆண்டி, ஹோட்டலுக்கு யூஸ் ஆகும். இப்போ நீங்க காசு இல்லாத கஷ்டப்படுறீங்க, ஒரு இடத்துல முதல் போட்டு லாஸ்ட்ல போயின்னு இருக்கு, அந்த மாதிரி இது இடத்தெல்லாம் சூப்பரா இருக்கும் அங்கிள் ஆண்டி. டேங்க், ஒரு டேங்க் வச்சிருக்காங்க அங்கிள் ஆண்டி. பின்னாடி கை கழுவுறதுக்கு கடாயி, கேஸு எல்லாம் பக்கம் இருக்கு அங்கிள் ஆண்டி. செட்டா கொடுத்துருக்காங்க. லைட்டு, ஸ்பீக்கரு, டச்சு செட்டு, அப்புறம் இது ரெண்டு டோர் அங்கிள் ஆண்டி ஓப்பன் ஆகிட்டு சிக்கன் ரைஸோ வெஜ்ஜு ரைஸோ பிரியாணியோ நான் ஒன்றா போட்டுக்கலாம் அங்கிள் ஆண்டி. இப்படி போட்டா அம்மா எனக்கு கொஞ்சம் எடுத்துருவாங்க. பாருங்க அங்கிள் ஆண்டி, அப்படியே சுற்றி காட்டுற பாருங்க அங்கிள் ஆண்டி. வண்டி பக்கம் இருக்கும் அங்கிள் ஆண்டி. பாருங்க அங்கிள் ஆண்டி, ஃபேன்லாம் போட்டுக்கிறாங்க பாருங்க, சூப்பராக இருக்கு அங்கிள் ஆண்டி. கை கவுத்து இடம் எல்லாம் பக்காவாக இருக்கு அங்கிள் ஆண்டி. வாட்டர் டேங்க்கு எல்லாம் பக்காவாக இருக்கு அங்கிள் ஆண்டி. பாருங்க அங்கிள் ஆண்டி, அட்டகாசமான அருமையான ஸ்கார்பியோ அங்கிள் ஆண்டி. 2010 மாடல், சிங்கிளான கண்டிஷன்ல இருக்கு. கஸ்டமர் கட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,25,000 கேட்குறாங்க. 2.75 கேட்குறாங்க. 2.50 குத்துல. இன்னைக்கு மார்க்கெட் வந்து 5 ரூபா 6 ரூபா போய் நிற்குது அங்கிள் ஆண்டி. கிட்ட வாங்க, 2.50, 2.75 கேட்டுருக்காங்க. கிட்ட வாங்க, கம்மியாக எடுத்துக்கலாம். குவாலிஸ் 2000 மாடல், 1.40 குத்துலாம் அங்கிள் ஆண்டி. ஃபைனலாக வந்தால் 1.40 குத்துலாம். எப்பயும் சொல்லி எல்லாம் கரெக்டில் இருக்குது. சீட் கவர், புது சீட் கவரு, ஃப்ளவர் மேட்டு சூப்பராக ஓட்டிருக்காங்க அங்கிள் ஆண்டி. மேட்டெலாம் பாருங்க, பக்காவாக இருக்கு அங்கிள் ஆண்டி. ரூப் ஏசி எல்லாம் பக்காவாக இருக்கு அங்கிள் ஆண்டி. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் கண்ணு கம்மியாக எடுத்துட்டு போயின்னே இருக்கு அங்கிள் ஆண்டி. சூப்பராக இருக்கு அங்கிள் ஆண்டி. ஃபர்ஸ்ட் மந்த் சேனல் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பார்த்தா போகிற லைவ் வர அங்கிள் ஆண்டி. நன்றி நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி.